வணக்கம், நமஸ்காரம். அ இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உலகத்துல யார் எங்க பார்த்தாலும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த விசேஷமான நாள்ல நம்ம கூட இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் ஐயா சிவபாலன் ஐயா, நாடி ஜோதிடர், ரொம்ப பிரபலமானவங்க. ஸோ இன்னைக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல அ சிவபாலன் ஐயா நம்மளோட சேனல்ல வந்திருக்கிறது நமக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம், நமஸ்காரம். நலமா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். உங்க உங்க ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நீங்க எங்களுக்காக வந்து ஒரு நாடி ஜோதிடம்னா என்ன அப்படின்ட்டு பேசுறதுக்காக வந்தது ரொம்ப மன நிறைவா இருக்குங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்களே நானே வந்து முகத்தை இன்னைக்கு தான் பாக்குறேன், வாய்ஸை தான் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஆமா. கரெக்ட். ரொம்ப சந்தோஷம். அதான் இன்னைக்கு சொன்ன மாதிரி இந்த புத்தாண்டே எனக்கு ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு நானு மன நிறைவோட இருக்கேங்க ஐயா. இப்போ ஐயா உங்களை பத்தி நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இது என்னுடைய பெயர் வந்து பால சிவபாலன் அப்படின்னு சொல்லுவாங்க, நாடி ஜோதிடர்.
ரைட்.
முதன் முதல்ல நான் பயின்ற இடம் எங்களுக்கு பூர்வீகமானது வைத்தீஸ்வரன் கோவில்.
ஓ! சரி.
இத ப- ஆமா, பயிலுவதற்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் ஆகும்.
ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது பழமையான மொழிகள்ல இருக்கும். அதை எப்படி வாசிக்கணும், எப்படி படிக்கணும், அதை எப்படி எழுதி நம்ம வர்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் உண்டு.
சரி. ஓகே. ஐயா நீங்க வந்து உங்களோட பயிற்சி பத்தி இப்ப சொல்லிட்டு இருந்தீங்க.
அதை போல
சோ இதுக்குன்ட்டு நீங்க நீங்க வந்து இப்ப வைத்தீஸ்வரன் கோயில்ல போய் முறையா பயிலணும்.
ஆமா ஆமா, எங்களுடைய குருகுலம் அப்படின்னு இருக்குது. எங்களுடைய பரம்பரை சார்ந்தவங்க, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதுல வந்து இதுல பயிற்சி கொடுப்பாங்க. அதுல விருப்பம் இருக்கிறவங்க அதுல போய் அந்த பயிற்சியை எடுத்து அதுக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க.
ம்ஹ்ம்.
அது வந்து நம்ம படிக்கணும். அதுக்கு முதல்ல குரு சேவை அப்படிங்கிறது செய்யணும்.
ஆஹா.
குரு சேவைனா எனக்கு மேல உள்ள ஆசான்களுக்கு இந்த விவரங்களை நான் கத்து கத்து கற்றுக்கொள்வதற்கு முன்பு அவங்களுக்கு சில பணிவுடைகள் அப்படிங்கிறதெல்லாம் செய்யணும்.
ஓ.
அப்ப குருகுலத்துல வந்து என்னென்ன சில கடவுளுக்காக செய்ய வேண்டிய சேவைகள்லாம் இருக்குது, இந்த ஓலையெல்லாம் பரிசுத்தமா வச்சுக்கிறது, இதை போல ஒவ்வொரு விஷயங்களையும் பணிவிடைகள் செய்யணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்கு வந்து காலையிலேயே நாங்க பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்திரிச்சு அதுக்கான சில சேவைகளை செய்தாதான் நம்ம நம்மளோட ஒழுக்க பழக்க வழக்கங்களை வந்து நம்ம சரியா இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம். ஆஹா. ஆஹா.
அதை பார்த்து அதன் பிரகாரம் இந்த மாணவன் சரியா இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஒரு பயிற்சியா கொடுப்பாங்க. அடிப்படையா அதாவது குரு வணக்கம் முதல்ல ஆரம்பிப்பாங்க.
ஆஹா.
குரு வணக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு கொடுத்து அதுக்கப்புறம் பஞ்சாங்கத்துக்கு விடுவாங்க. பஞ்சாங்கத்துலாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது.
ஆ.
அதுக்கப்புறம் ஓலைச்சுவடிக்கு அவ்வளவு சீக்கிரம் வர கொடுக்க மாட்டாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதை வந்து ஓ ஆமா அதுக்கப்புறம் அதை வந்து எழுத்து வந்து நான்கு நான்கு வரிகளா அதுல வரும். அந்த வரிகளை நம்ம எப்படி எழு, அதாவது சாதாரண தமிழுக்கும் அதுக்கும் உள்ள அகராதி தமிழுக்கும் சில விஷயங்கள் நிறைய இருக்குது.
ஆ. ம். ஆஹா.
அதை எப்படி எழுதணும்? வர்றவங்க வந்து இப்போ கிளைண்ட் வர்றவங்க நல்லவங்களாக இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், கோபப்படுறவங்களும். இதுக்கு வந்து பொறுமை தேவை. வர்றவங்கள்ட்ட நம்ம கோபப்படக்கூடாது. முதல்ல அந்த தொழில்ல அது வேண்டும்.
ரைட்டு.
அதை வர்றவங்களுக்கு வந்து அதை நம்ம எடுத்து கரெக்டான ஒரு விஷயங்களை நம்ம, ஏன்னா நம்மளை தேடி வராங்கும் பொழுது அதுக்கான விஷயத்தை நம்ம சரியா சொல்லணும்.
கரெக்ட்டு. ம்ஹ்ம்.
அதுக்கு பொறுமை முக்கியம். அப்ப அந்த பொறுமையினால கடைபிடிக்கிறதா முதல்ல குரு சேவை.
ம்.
அந்த பணிவிடைகள்லாம் கரெக்டா செய்யணும்.
ம்ஹ்ம்.
பொறுமையான ஆள் அந்த தொழிலை கத்துப்பாரா அப்படிங்கிறதுக்கு அது மாணவனா வந்து ஒரு தேர்ந்தெடுப்பாங்க.
ஆஹா.
அதை கத்துக் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ஓலைச்சுவடியை வந்து பயிலும் பொழுது இது இப்படிதான் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிப்பாங்க. தெரிவிக்கும் பொழுது என்ன அப்படிங்கிறது சாதாரணமா படிக்கிறதும் இருக்குது, அதை ராகமா படிக்கிறதும் இருக்குது.
ஆ.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, சில கிளைண்ட்டுகளுக்கெல்லாம் உட்கார வச்சு படிக்கும் பொழுது பக்கத்துல எங்களை நிக்க வச்சிருவாங்க. நாங்க கையை கட்டிக்கிட்டு இப்படிதான் நிக்கணும் ஓரமா அந்த குருக்கு பக்கத்துல படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, அதை போல படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதை எப்படி படிக்கிறாங்க, வாசிக்கிறாங்க, இதை கத்துக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும்.
ஓ! சரி. <laughs> அ. அப்பா!
இது போல ஒவ்வொரு வருடங்களையும் கரெக்ட் கடந்து வரணும். அதை கடந்து வந்து அதுக்கப்புறம் அந்த போல ஓலைச்சுவடியை படிச்சதுக்கு அப்புறம் குரு கையாலே அந்த ஓலைச்சுவடி எடுத்து முதல்ல ஒரு கஸ்டமருக்கு நீங்க போய் இதை வாசிச்சு படிச்சு முதல்ல சரியான ஓலையை தேர்ந்தெடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் அந்த ஓலையில உள்ள என்னென்ன விஷயங்களை அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்தணும் குரு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அந்த ஓலையை நாங்க போய் படிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் என் ஓலை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து இப்ப இந்த போல வாசிக்கணும் எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சில இந்த போலதான் எழுதணும் தான் சொல்லி அந்த ஐடியா கொடுத்துருவாங்க.
ம்ஹ்ம். ம். ஆ.
அதுக்கப்புறம் அதை நாங்க படிச்சு அவங்களுக்கு பதிவு பண்ணி இப்படி கொடுக்கறது. இது ஒன்றுங்க.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது என்ன அப்படிங்கிறது, இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது எப்படி உருவானது அப்படின்னா, இந்த சித்தர்கள் வழிகளை நம்மளுக்கு கிடைச்சது, கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இது.
ம். ம். ரைட். சரி.
இயல், இசை, நாடகம், மருத்துவம் இந்த போல நிறைய இருக்குது.
ஆமா.
அதெல்லாம் நாடி ஜோதிஷமும் ஒன்று ஒண்ணு இருக்குது.
ஓ!
இயல், இசை, நாடகம், மருத்துவம், அதுல பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடம். இது வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த சித்தர்கள் எப்படி சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது வான மண்டலத்துல உள்ள கிரகங்களை ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க.
சரி.
அப்படி ஆராய்ச்சி பண்ணும் பொழுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில கிரகங்கள்லாம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா நம்ம வந்து பஞ்சாங்கத்துல கம்ப்யூட்டர்லாம் டேட்டா பத்திலாம் சொன்னா ஜாதகங்கள்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. இது அந்த காலத்துல இந்த கிரகம் இருக்குது, சூரியன், சந்திரன் இப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு அப்பவே தெரிவிச்சிருக்காங்க.
ரைட். ரைட்.
இது எப்படி தெரிவிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆஹ் பல தூரத்துல சில ஒரு சில கிரகங்கள்லாம் தெரியாம போயிடுச்சு, நட்சத்திரங்கள்லாம்.
ம், ம், ம்.
அப்ப என்ன பண்ணாங்கன்னா தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தியானம் பண்ணும்பொழுது சில விடை கிடைக்குது அவங்களுக்கு. விடை அப்படிங்கிறது ஏன்னா சித்தர்கள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு விடை கிடைக்குது.
சரி.
விடை அப்படிங்கிறது என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழுகுனி தேவாங்கு அப்படிங்கிற ஒரு விலங்கு இருக்கு. அதனுடைய கண் நீர்த்துளி பாத்தீங்கன்னா நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும் கண்ணுல.
சரி. சரி.
நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்திருக்கலாம். அந்த கண் நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த விலங்கு இப்ப அந்த விலங்கினமே இல்லை, அழிஞ்சு போயிருச்சு.
சரி.
அது வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி அந்த ஒரு விலங்கினுடைய ஒரு நீர்த்துளியை கண்ணுல வடிஞ்சுக்கிட்டே இருக்கு, இதுல ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த நீர்த்துளியை எடுத்து சித்தர்கள் தன்னுடைய கண்ணுல வைத்து பார்க்கும் பொழுது, வானத்தை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது தூரத்துல இருந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள்லாம் பக்கத்துல தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓ!
சரி.
அப்ப அதை என்ன பண்றாங்க, அதை தான் சுவடிகள்ல ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டான வாழ்க்கைய இந்த கிரகம் இப்படி அப்படிங்கிறதுலாம் இந்த காலகட்டங்களை பிறப்பாங்க, இப்படிலாம் இருப்பாங்க அப்படிங்கிறத ஓலைச்சுவடிகள்ல சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஓ!
இதுல வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தியர் எழுதிருந்திருக்குது, வசிஷ்டர், கௌசிகர், காசிபர், போகர், இது போல நிறைய மகரிஷிகள் எழுதிருந்திருக்குது.
ஆஹ. ம், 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 ம். ம்ஹ்ம். ம்.
முதன்மை பெற்று விளங்குறவர் அகத்தியர்.
ம், ம்.
அகத்திய நாடியில பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பிராப்தம் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு ஓலை ரேகை கொடுத்து கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது பிராப்தம் கிடையாது.
ஆம். Correct, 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 correct.
ஆஹ் ஏன்னா பண ஓலை இல்லையா, அது செல்லரிச்சிடும், அழிஞ்செல்லாம் போயிருக்குது.
ம். ம். ம், ம், ம்.
அதனால வந்து இதுல கிடைக்காதவங்களுக்கு மத்த சித்தர்கள்ல எழுதுறது ஏதாவது இருக்குதா,
ம்.
அவங்க எழுதியிருப்பாங்க, அதுல இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்பாங்க.
ம். ஐயா இந்த இந்த ஐயா இந்த ஓலை சுவடிக்குள்ள வரதுக்கு முன்னாடிங்க ஐயா, நீங்க சொன்ன நெறைய விஷயங்கள் நான் இப்பதான் முதன்மையா கேள்விப்படுறேன்.
சொல்லுங்க. ம் ம்
ஏன்னா, நான் வந்து ஒரு இருபது வருஷமா நாடி ஜோதிடம் தெரியும் எனக்கு. எனக்கு இருபத் இருபத்தி மூணு வயசுல முதல் வாட்டி நாடி பார்த்தாங்க, தாம்பரம் கிட்ட.
ஓகே.
சோ ஓரளவுக்கு எனக்கு ஐடியா இருக்கு.
ம் ம்
ஆனா இ இப்பதான் நான் முதல் முறையா பயிற்சி வழி சொன்னீங்கல்ல, பயிற்சி உங்க பயிற்சி முறை இப்ப தான் நான் கேள்விப்படுறேன்.
ம் ம் ஆமா.
சோ அந்த பயிற்சி முறைக்கு ஒரு செகண்ட் பின்னாடி போவோம்.
ஓகே.
நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்தது.
ம் ம் ம்
இப்போ நீங்க வந்து ஒரு குரு சேவைய ஒரு வருஷம் செய்யணும்.
ஆமா.
அது ஒரு வருஷம் தானா? இல்ல ரெண்டு வருஷம் ஆகலாமா? இல்ல குரு நீ குரு எப்போ நீங்க ரெடின்னு சொல்ற வரைக்கும் நீங்க செஞ்சுகிட்டே இருக்கணுமா? அது எப்படி அது?
ஒரு ஆமா, குரு வந்து எப்ப ரெடிங்கிறவரை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறது கிடையாது. அதாவது ஒரு சில அந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல இந்த ஆண்டுகள்ல இந்த மாணவன் இந்த ஒரு இடத்துல இந்த சொல்ற சேவையை சரியா பயன்படுத்திருக்காரா அப்படின்னு.
ம். ஓகே. சோ அதுக்குன்னு நீங்க தனியா அங்க போய் அந்த குருகுலம்ல சேர்ந்து கத்துக்கணும் இப்போ.
ஆமா ஆமா.
ஓ! அப்படிங்களா? அப்ப அப்ப
அந்த சேவையை வந்து கரெக்டா செய்து முடிச்சாலும் அடுத்த கேட்டகரிக்கு போவாங்க.
அடுத்த கேட்டகரின்றது நீங்களா வாசிக்க ஆரம்பிக்கிறது.
இல்ல இல்லைங்க, வாசிக்கிறது கிடையாது. குரு சேவையை முடித்த பின்பு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு அதாவது எழுதுறது
அ. ம். ம்ஹ்ம். ஓ! அடுத்த ஸ்டேஜ்ன்னா அடுத்து எழுதுறது.
அந்த ஓலைச்சுவடி. ஆமா
ஓ ஓ! ஓகே. அப்ப அப்ப நீங்க ஓ!
ஆமா. நம்ம கொஞ்சம் பிராக்டிக்கல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் எழுதுறது எழுதுறது ஒரு வருஷம்.
அப்பா! சோ அப்போ வந்து இவ்ளோ பல வருடங்கள் நீங்க வந்து ஒரு
எல்லாருக்கும் கஸ்டமருக்கு. ஆமா, எல்லாருக்கும் அந்த கஸ்டமருக்கு எழுதி எழுதி வர்றவங்களுக்கு நோட்ல வந்து அவங்க சொல்ல சொல்ல நம்ம அவங்க ஓலையில உள்ள சொல்ல சொல்ல நம்ம பக்கத்துல உட்காந்துட்டு எழுதுவோம்.
ஓ! கரெக்ட் ஞாபகம் இருக்கு எனக்கு. நான் இத மிச்ச தாம்பரத்தில பார்த்திருக்கேன். அத அவங்க சொல்லுவாங்க. ஒருத்தர் வாசிப்பாங்க. அத அவங்க கட கட கடகடன்னு எழுதிட்டு வருவாங்க நோட்ல. சோ இந்த மாரி ஒரு ஒரு படி
வாசிப்பாங்க, பக்கத்துல உட்காந்துக்கிட்டு எழுதுவாங்க. ஆமா
ஒரு படிநிலையா ஒரு முய ஒரு ஒரு இப்ப ஒரு முறையான ஒரு கல்வி மாரி தான் இதுவும்.
ஆமா ஆமா
இப்ப திடீர்னு நீங்க சும்மா ம்.
ஆமா. அது எழுதும் போது இப்ப எழுதும் போதோ கத்துக்கும் போதோ எங்களுக்கு சம்பளம் அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதாவது மூன்று வேளை சாப்பாடு கொடுத்துருவாங்க.
ஓ! அப்பதான் அந்த நம்ம பழைய குருகுலம் குருகுலம் மாரி தான். குருக்கு சேவை செய்யணும். குரு சொல்றத செய்யணும்.
ஆமா. அதே போல பாத்தீங்கன்னா ஊருக்கு ஏதாவது எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ஏதாவது ஒரு முறை போகும்பொழுதுதான் ஏதாவது ஒரு காணிக்கை செலவு கொடுத்து நீங்க போயிட்டு திருநாள் உள்ள வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ! அப்பா ரொம்ப கடினமான ஒரு கடினமான ஒரு இதுதான் இல்லையா?
ஆமா ஆமாங்க.
கடினமான அந்த முய அந்த அந்த பயிற்சி கடினம்.
அப்புறம் எழுதுறதுக்கு ஒரு ஒரு ஆமா அந்த ஒரு வருடத்துக்கு எழுதும் பொழுது அதுக்கப்புறம் அந்த வாசி வாசிக்கிறதுக்காகவும் ஓலைச்சுவடியை வாசிக்கிறதுக்கும் அந்த நோட்ல உள்ளதை வாசிக்கிறதுக்கும் அது ஒரு ஒரு வருஷம் ஆகும்.
ம். ம்.
ஓகே. அந்த மாரி ஒரு மாரி மு- முறையான கல்வி கற்று தான் நீங்க வந்து ஒரு நாடி ஜோதிடர் ஆக முடியும்.
ஆமா, ஆக முடியும்.
ஆமா. இது இது
அதன் பின்புதான் இந்த போல வந்து படிக்க ஆரம்பி ஆரம்பித்து வர்றவங்களுக்கு இப்படி எல்லாம் சொல்லணுங்கிற ஒரு விதியை வந்து இந்த மாணவன் தயாரா இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு இதை கொடுத்துருவாங்க, தகுதியை.
ஓகே. அப்புறம் அந்த அந்த குருவே உங்களுக்கு வந்து நீ இப்ப பண்ணலாம் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நீங்க பண் அவர் கூட தான் இருக்கணும்.
சொல்லும் பொழுது நம்மள்ட்ட கேட்பாங்க ஒப்பீனியன். சில பேர் என்ன பயம் இருக்கும், பதட்டம், புதுசா ஒரு கிளைண்ட் அட்டன் பண்ணும் பொழுது.
கரெக்ட், கரெக்ட்.
சில பேர் ஒரு வாகன ஓட்டுநராகவே இருந்தாலும் கத்துக் கொடுக்கும் போது பக்கத்துல இருக்கும்போது தைரியமா இருப்பாங்க, தனியாக கொடுக்கும் பொழுது ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
சரி. ரொம்ப சரி. கரெக்ட். ரொம்ப சரி. சோ ஒரு ஒரு இன்டர்ன்ஷிப் மாரி தான் ஒரு ம்.
அதை போல ஆமா, அது போல அதுக்கான இப்ப படி படிக்கிறீங்களா, தைரியம் இருக்குதான்னு கேட்கும்போது சில அந்த தைரியத்தை நம்ம நம்ம இருந்தாலே படிக்கிறேங்க, பதட்டம் இல்லாம படிப்போம்.
ம். ம். ம்.
ஏன்னா சில பேர் புதுசா பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும்.
சரி, சரி. ரொம்ப சரி. அதுக்கப்புறம் நீங்க
அதெல்லாம் இல்லாம தெளிவா இருக்குதான்னு பார்த்து உம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் இது பண்ண சொல்ல ஆரம்பிப்பாங்க.
ம்.
இது எடுத்தோடனே ஓலை நம்ம எழுதுறோம் இல்லையா, எழுதும் போது அடிஷ்னல் சாப்டர் யாராச்சும் கேட்பாங்க.
ஓகே. ஆமா. ரைட்டு. ரைட்டு.
அந்த அடிஷ்னல் சாப்டரை வந்து நம்ம படி நம்மளை வந்து தனியா படி படித்து சொல்வதற்கு நம்மளை தனியா அனுப்புவதற்கு முன்பு அந்த அடிஷ்னல் சாப்டர் நீங்க முதல்ல இந்த கிளைண்ட்டுக்கு முதல்ல படிச்சுட்டு வாப்பாம்பாங்க.
ம்.
ஏன்னா அடிஷ்னல் சாப்டர் கொஞ்சம் பலன் கம்மியா தான் இருக்கும்.
சரி, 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 சரி. ஓகே புரியுது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு
முதல்ல அதை அதை நீ படி ஆஹ் அதை படிச்சு சொல்லிட்டு வாப்பா அப்படிம்பாங்க. அதை படிச்சு சொல்லிட்டு வரும்பொழுது அது கரெக்டா ஆயிடுச்சுன்னா அந்த ப அந்த பதட்டம் அந்த கூச்ச சுபாவங்கள்லாம் போகும்.
கரெக்ட். ரொம்ப கரெக்ட். சரி, புரியுது. சோ அப்ப
அதுக்கப்புறம் ஓலைச்சுவடி நோட்டெல்லாம் எடுத்து கொடுத்து நம்ம சொல்றது. சொல்லுங்க.
அப்ப இந்த ஓலைச்சுவடி முதல் முதல்ல முதல் முதல்ல யாருங்கய்யா இந்த மாரி ஒரு விஷயம் இருக்குன்ட்டு சொல் சொல்ல ஆரம்பிச்சது யாரு?
அதாவது இது வந்து எங்களுடைய சரபோஜி மன்னர்கள் காலத்துல பரம்பரையா வள்ளுவர் சமயத்தை சார்ந்தவங்க. நாங்க வந்து ஜோதிட ஜோதிடமா பார்த்துக்கிட்டோம் எல்லாரும்.
அ சரி.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்து அதனுடைய சோழ சுவடிகள் வந்து நிறைய வைத்தீஸ்வரன் கோயில கிடைக்க ஆரம்பிச்சு. இது வந்து படிப்பதற்கான ஒரு ப இது வந்து எங்களுடைய முன்னோர்கள் ஒருத்தவங்க அந்த அரண்மனையில பயின்று சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கதான் இதை வாசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்படி வாசிச்சுட்டு இருக்கும் பொழுது இது வந்து அழிந்திடக்கூடாது, இந்த பொக்கிஷமானது மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும், தெரியணும்.
ம். ம். ம், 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 ம்.
இது மானிடர்கள் மானிடர்களுக்கு மருத்துவத்தை பத்தியும் அவங்களுடைய வாழ்க்கையுடைய தத்துவத்தையும் அழகா மகரிஷிகள் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து நாட்டு மக்கள், தமிழ் சொந்தங்கள்லாம் எங்க இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது, இது அழிந்திடக்கூடாது என்பதற்காக நான் எங்களுடைய முன்னோர்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது இப்படி படிக்கணும், இப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறது. அதுல ஓலைச்சுவடி சில ஓலைச்சுவடி எல்லாம் அழிஞ்செல்லாம் போயிருக்குது, ஆஹ் எரிந்துலாம் போயிருக்குது.
கண்டிப் ரைட்டு.
இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் கொஞ்சம் களவாடி இருக்காங்க சொல்லுவாங்க இல்லையா, அப்பெல்லாம்
ம். ம், ம். ஆமா. ஆமாமா. கரெக்ட்டு.
முக்கியமான அந்த பொக்கிஷங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, ஒரு சிலதெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல சில நிறைய உள்ள பண்டல் மிச்சத்தை எடுத்துதான் நம்ம இதை வாசிச்சு நம்ம ஒவ்வொருவங்களுக்கும் நம்ம சொல்றோம்.
S, S. ஓ!
அதனாலதான் எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
கரெக்ட். சோ
அவங்களுக்கான ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அவங்கவுங்களுக்கும் கொடுப்பனை இருக்கணும்.
கண்டிப்பா. என் பெர்சனலா என் ஏ கண்டிப்பா.
இந்த நேர இந்த விதிகள்ல.
என் சார்பாவும் நெறைய பேர் நாடி ஜோதிடம் கேட்கிறவங்க சார்பாவும் உங் உங் உங்களுக்கும், உங்களோட முன்னோர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா, இது கண்டிப்பா நீங்க சொல்ற மாரி ஒரு பொ பொக்கிஷம் தான்.
கண்டிப்பா நன்றிங்க ஐயா.
இந்த மாரி ஒரு பொக்கிஷத்த பொத்தி காப்பாத்தி, இவ்வளவு தூரம் இப்ப இருக்கிற மக்களும் நன்மை அடையணும்னு நெனச்ச ஒரு உயர்ந்த உள்ளம், அந்த ஒரு எண்ணத்துக்கே வந்து ஒரு தல வணங்கணும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
ரொம்ப நன்றிங்க ஐயா. சோ அழகா ரொம்ப விளக்கிட்டு ரொம்ப அழகா விளக்கம் குடுத்துட்டு இருந்தீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அதுல வந்து இந்த ம்.
அப்புறம் இன்னொரு விஷயங்க, அந்த வைத்தீஸ்வரன் கோயில்ல முதல்ல இதுக்கும் பொழுது ஒரு சில நபர்களுக்கு இதுல போய் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதுல வந்து காஞ்சி பெரியவர் இருக்காரு இல்லைங்களா, இருக்காரு இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த போல பார்த்திருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
பார்க்கும் பொழுது அவங்க வந்து இந்த போல நாடி வைத்தீஸ்வரன் கோயில்ல இருக்குது.
ஓ! ம்.
ஏன்னா ஆன்மீகத்தை பத்தி இந்த போல ஒரு அவங்களும் ஒரு சித்தரா வருவாங்கிறது இந்த ஓலையில இருந்தது.
ஓ! ச வாவ்! அப்பா! செம்ம.
அவங்க முத முதல்ல பார்த்து அந்த மக்களுக்கு அதை கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் தெரிவிச்சாங்க உங்களை போல. இப்ப நீங்க எப்படி இப்ப வெளிநாட்டுல இருந்து அங்க உள்ளவங்களுக்கு சொல்றீங்களா, அதுக்கு ஒரு வழிகாட்டி பெரியவர் காஞ்சி பெரியவரும் இருந்தார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இப்ப நீங்க
அதே போல அவங்க வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு இப்ப வெளியூர் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் டிராவல் பண்றாங்க, போயிட்டு சில பேர் கிடைக்க மாட்டேங்குது, அவங்க ஸ்டே பண்றது இருக்குது, ஆஹ் இது போல சில டைம் வித்தியாசம் இருக்கு.
கரெக்ட். கரெக்ட்.
அதனால ஒவ்வொரு ஊர்லயும் இந்த போல நாடி ஜோதிடர்கள் அதை பயின்று ஒரு ஒரு ஊர்லயும் பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணாங்க.
ம். ஓ! புரியுது. அப்ப வெளிநாட்டிலயும் கலைகள் இருக்காங்கய்யா?
அப்ப
வெளிநாட்டிலயும் பிரான்ச் இருக்கு இப்போ வந்து.
ஒரு ஒரு சில நாட்டுல இருக்குது, இப்ப மலேசியா, சிங்கப்பூர் இந்த போல சில இடங்கள்.
ஓகே. ஓகே.
ஒரு சில நாட்டுகள்ல கிடையாது. அவங்க சில பேர் வந்து இந்த போல ஆன்லைன் மூலியமாக வாட்ஸ்அப்ல ரேகைலாம் கொடுத்து இதை போல அந்த ஓலை சூடு எடுத்து அப்பையிலேருந்து உள்ளவங்க சில பேர் இங்க வந்து இப்ப இந்த பக்கம் வர்றவங்க இதை பத்தி தெரிஞ்சவங்க அப்படியே இதையும் பார்த்துட்டு போவாங்க.
ஆ. கண்டிப்பா. சரி.
ஒரு மூணு த்ரீ டேஸுக்கு முன்னாடி கூட அவங்க கிறிஸ்டின் ஒருத்தவங்க, அவங்க அமெரிக்கா யூஎஸ்ஏல இருந்து அமெரிக்கால இருந்து இங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் பார்த்திருக்கிறது அவங்களுக்கு.
ஆஹா. ரைட்டு சரி.
அவங்களுக்கு சொன்ன அவங்க கிறிஸ்டின் என்பதனால இதுல கொஞ்சம் நம்பிக்கை இல்லை.
<chuckles> கண்டிப்பா.
ஆனால் அவங்க சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு வந்து நடந்திருக்குது.
அ கண்டிப்பா. அதான் அது நடக்கும்போது கண்டிப்பா திரும்பி வருவாங்க.
நடந்த உடனே திரும்பியும் பார்த்துட்டு கண்டிப்பா திரும்பி வந்து இப்ப பார்த்துட்டு அவங்க ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி தான் போயிருக்காங்க. பெங்களூர்ல இன்னைக்கு கூட அவங்களை விசாரிச்சேன், பெங்களூர்ல ஸ்டே பண்ணிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும் அவங்க ஊருக்கு போகிறதுக்கு.
ஓ! Super. Very nice. Very good.
அவங்களோட பிரதரும் ஒருத்தர் இப்ப அவரு அண்ணன் வந்து கிறிஸ்டினு, அவரு சாரி இப்ப அமெரிக்கால இருக்கிறாரு. தம்பி நீங்க உங்க ஏரியாவில தான் ஐம்பது நம்பர் வாங்கி உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்க எந்த உதவி இருந்தாலும் ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுவாங்க உங்களுக்கு.
ஏ நீங்க கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷங்கய்யா. இப்போ நீங்க இப்ப சொல்லும்போதுங்கய்யா, முதல்ல இந்த தமிழ் வந்து வேற மாதிரி இருக்கும் லாங்குவேஜ்ன்னீங்க.
கண்டிப்பா.
இப்ப இப்ப இந்த அந்த ஓலையில நம்ம கேட்கும்போது அந்த தமிழே வந்து ரொம்ப வித்தியாசமான தமிழா தான் இருக்கு.
ம் ம்
இது என்ன தமிழ்ங்கய்யா?
ஆமா ஆமா. இது வந்து கிரந்த மொழி அப்படின்னு சொல்லுவாங்க.
அகராதி தமிழ்.
அகராதி தமிழுக்கு முன்னாடி உள்ளது.
சரி. அதுக்கு முன்னாடி உள்ளது.
இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா, ஆமா, இப்ப மணி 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 அப்படின்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா ஓசை சொல் நாமம், ஓசை என்றால் மணி.
கிரந்த மொழிக்கும் முன்னாடி. ஓ! புரியுது. ரைட்.
இதுல வந்து ஜாதி மத இன வேறுபாடு என்று எழுதியிருக்காங்க.
<chuckles> கண்டிப்பா.
கிறிஸ்டினா உம்
ம்.
கரெக்ட்.
ஜான் பேர் இருக்குன்னா முழ சறுக்கு நாமம் அப்படின்னு வரும்.
சரி.
அதே போல பாத்தீங்கன்னா இப்ப ஒரு வெளிநாட்டுக்காரங்க, சைனாக்காரங்க, ஜப்பான்காரங்க எல்லாம் பார்த்திருக்கேன். அந்த ஓலையில எல்லாமே வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
அந்த ஒரு பேர் மட்டும் கொஞ்சம் கடினமா இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சு எடுக்கிறதுக்கு.
ரைட்டு.
அதுல பேர் என்ன வந்துருச்சுன்னா ஜால்ராவின் சொல்லின் நாமம்.
ஓ!
இன்னும் ஞாபகம் வச்சிருக்கு பாருங்க படிச்சது.
சரி. ஆ ஆமா. சோ
என்னது எல்லா பேரும் வந்துருச்சு, ஜால்ராவின் சொல்லின் நாமம். அப்ப ஜால்ராவின் சொல்லுவோம், அவர் பேர் ஜிங்ஜாங், ஜிங்ஜாங் போறோம்ல, ஜிங்ஜாங்.
<laughs>
எனக்கு வியப்பா இருந்ததுங்க.
ஆமா. அந்த பேரு அந்த யு ரொம்ப டிஃபரெண்டா இருக்கிறதுனால நீங்க ஞாபகமும் வச்சிருக்கீங்க எவ்வளோ வருஷம் ஆனாலும்.
ஆமா, அத போல ஒரு சில பேர்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் ஃபாரினர்ஸுக்கு.
ம். ஆஹா.
ஆஹ் அந்த போலாம் நிறைய இருக்குது. அந்த போல எழுத்து எழுத்து வந்து இருதயராஜன் இருக்கும். ஆஹ் சுவாச உறுப்பின் அரசு சொல்லு, சுவாசம்ன்ற உறுப்பு ஹார்ட்,
ஆஹா.
அரசு சொல்லு ராஜா ராஜு அப்படிங்கிறது. அப்ப இருதய ராஜு
ஓ! புரியுது. அப்ப இன்டைரக்ட்டா நேரா சொல்லாம, பேர சொல்லாம இன்டைரக்ட்டா ஒரு விதமா விரிச்சு சொல்
அதுல வரும். அப்படி அதுல இருக்கும். அதை போல அதை போல நாங்க எடுத்து அதை படிச்சு சொல்லுவோம்.
புரியுது. புரியுது. புரியுதுங்க ஐயா. இப்ப நீங்க
அப்ப நூறு அப்படின்னு ஒரு பேர் இருக்கும், ஏ முஸ்லீமுக்கு உள்ளது.
ம்.
அது வந்து ஏக சகத்திர நாமம் அப்படின்னு வரும்.
ஆஹா. ஓ! புரியுது. கரெக்ட். நூறு. ஆ.
அதை போல ஒண்ணு
சூப்பர். வெரி அப்பா! இது கொஞ்சம் இதுவா தான் இருக்கு. டிஃபிகல்ட்டா தான். சோ முதல்ல கத்துக்கும்போது டிஃபிகல்ட்டா தான் இருக்கும் கண்டிப்பா.
இருக்கும். அந்த ரேகையில இந்த பண்டல் இந்த போல நிறைய இருக்கும்.
சரி.
இந்த போல பண்டல்ல வந்து இந்த ஓலை இருக்கும். அவங்க ஓலை நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும், கரெக்டா இருக்குதா அப்படி இல்லையான்னு.
ஓ! இந்த மாதிரி ஒரு பண்டில்குள்ள ஓல இருக்குங்களா?
ஆமா, அதான் இருக்கு பாருங்க. இந்த போல பண்டல் நிறைய இருக்கு.
நெறைய பண்டில் இருக்கு. ஆமா.
ஆமா, இது போல உள்ளே நிறைய வச்சிருக்கு.
ரைட்டு.
அதுல வந்து இந்த போல நிறைய ஓலை இருக்கும்.
ஓ! ஓ! ஒரு ஒரு ஓல இருக்கு.
இப்ப யாரு ஆமா யாருக்கு பாக்குறோமோ அந்த ஓலை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அவங்க டீட்டெயில் எல்லாமே ஒரே ஓலையில வருதான்னு பார்க்கணும். அவங்க பேரு, அப்பா அம்மா பேரு, ராசி, நட்சத்திரம், ஃபுல் டீட்டெயிலும் கரெக்டா வருதா?
கரெக்ட். சரி.
அப்படி கிடைச்சிருச்சுன்னா தான் அதுல அந்த பலன் இருக்கும். அவங்க ஜாதகமே அதுல வந்துடும்.
ஓஹோ! ஓஹோ!
அதை நம்ம எடுத்து உங்களுக்கு வாசிச்சு சொல்றது. முதல்ல எல்லாருக்கும் கிடைக்குங்கிறது இப்ப அதை முதல்ல சொன்ன இல்லையா, பிராப்தம் கிடையாது.
கரெக்ட். பிராப்தம். ரைட். சோ இப்ப அந்த ஒரு ஓலையிலேயே எல்லாமே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குமாய்யா?
ஆமா, எல்லாமே இருக்கும்.
ஓ! அப்படிங்களா?
ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ஓஹோ! சோ அந்த ஒரு ஓலையில எல்லா எல்லாரோட அந்த ரைட்.
அதாவது முன் பக்கமும் பின் பக்கமும். ஆமா, முன் பக்கமும் பின் பக்கமும் இருக்கும்.
சரிங்க.
வேணா எழுத்த வேணா காமிக்கிறேன் பாருங்க. இதுதாங்க.
ஓ! அப்பா! நல்ல சின்னதா இருக்கு இல்லைங்கய்யா?
ஆமா ஆமா ஆமா.
அப்பா! ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. இது பார்க்கிறதே ஒரு பாக்கியமா இருக்கு எனக்கு. <chuckles>
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சோ இந்த சின்ன எழுத்த வந்து நீங்க கஷ்டப்பட்டு படிக்கணும் இப்போ. அத படிச்சு அத நீங்க அது போ
ஆமா, படிச்சு ஒரு ஒரு ஓலையும் படிக்கும் பொழுது அவங்களுடைய டீட்டெயில் முதல்ல கிடைக்குதான்னு பார்த்து அதுக்கப்புறம் அதை எடுத்துதான் நம்ம எழுதி அவங்களோட பலனை ஃபுல்லா நம்ம படிச்சு பதிவு பண்ணி நம்ம அனுப்பி சொல்றோம்.
ம். அப்பா! நெறைய வேல தான். <laughs> க கஷ்டமான வேல.
ஆமாங்க.
இப்ப ஐயா நீங்க சொல்லும்போது இப்ப சொன்னீங்க.
அத போல நான் உம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ம். இப்ப ப பலவிதமான அந்த ஒ பலவிதமான நாடிகள் இருக்கு. இப்போ அகத்திய நாடின்னு சொன்னீங்க, போகர் நாடின்னு சொன்னீங்க. ஒவ்வொரு சித்தர் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா. ம்
சோ இப்போ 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 அதே மாரி பிராப்தம் இருக்கணும்னு சொல்றீங்க.
ம்
இப்ப இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னு நாடி வந்து பார்க்கிறதுனால நாடி ஜோதிடம் அப்படின்ற மாரி எனக்கு ஒரு புரிதல் இருக்கு.
ம்
இப்ப நம்ம இப்போ ஒரு எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குன்னு அப்ப நம்ம நாடி வந்து சொல்றோம்.
ம் ம் ம்
அது அதுங்களா? இல்லை நாடி ஜோதிடம்ன்ற பெயர் காரணம் என்ன?
நாடி ஜோதிடங்கிறது ஒண்ணு, நீங்க சொல்றது ஒன்று. இன்னொன்னு வந்து அந்த காலத்துல புராண மொழிகள்ல நாடி அப்படிங்கிறதுக்கு பழமையான பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பண ஓலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ! சரி புரியுது. ஆ. ரைட்டு.
அந்த பண ஓலையில எழுதப்பட்டதுதான் ஜோதிடம்.
ஓகே. அதனால நாடி ஜோதிடம்.
பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லுவோம், பஞ்சாங்க ஜோதிடம், கம்ப்யூட்டர் ஜாதகம் சொல்றோம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அப்
அப்ப கிளியை வச்சு சொல்லும் போது கிளி ஜோதிடம்,
கரெக்ட். கரெக்ட்.
சோழி போட்டு பார்க்கறதுனால சோழியை போட்டு பார்க்கிற ஜோதிடம்.
ரைட்டு. அப்ப இப்ப இந்த ரேகை எப்படிங்க இப்ப இந்த ரேகை எப்படிங்க மேட்ச் ஆகுது அதுல?
அது போல அதுதாங்க இப்ப நான் சொல்லிடுறேன். அதாவது இப்ப நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. அதாவது அருமையான கேள்வி நீங்க கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்துக்கு மையப்பகுதியாக பூமத்திய ரேகையாக தில்லையில நடராஜர் காலை பதிச்சிருக்காரு கட்டவிரலை.
சரிங்க.
உலகத்துக்கு நடு மைய பகுதி பகுதின்னு சொல்லுவாங்க.
சரி.
தில்லை நடராஜர் கோயில் தான் நடு. நம்ம உடல்ல எப்படி தொப்புள் கொடி, ஒரு ஆலயத்துல ஒரு கொடிமரம் எப்படி இருக்குதோ அது போல நடு மையப்பகுதி உலகத்துக்கு தில்லை கோயில் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப மகரிஷி அவங்க அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கடவுளுக்கு இருக்கலாம் கட்டவரல்ல, அதனாலதான் உலகத்தை ஆட்டி இது பண்ணி மையப்பகுதியில காலை வச்சிருக்காங்க, மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளுடைய சூட்சமங்களை கட்டவரல்ல சொல்லியிருக்காங்க.
ஓ!
அப்ப மனித உடல்கள்ல ஒரு பன்னெண்டு பதிமூன்று வயதுக்கு பிறகு வளராத பொருள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய கண், நம்மளுடைய அதாவது விழி, இந்த புருவம், இந்த கட்டவரல் பதிமூன்று பதினாலு வயசுக்கு அப்புறம் இறப்பு வரையுமே அப்படியேதான் இருக்கும்.
அப்டிங்களா? ஓகே. ஆ. தெரியாது தெ
ஆமாமா, நம்மளுடைய விழி, புருவம், இந்த இந்த கட்டவரல்.
இது தெரியாத விவரம். இது இதுவே தெரியாத விவரம். ரொம்ப அருமையான வ வி விர விவரம் இது.
ஆமா, இந்த பன்னெண்டு பதிமூன்று வயதுக்கு அப்புறம் தான் அந்த நாடி சாஸ்திரங்களே பார்க்க முடியும்.
அ.
சிறு வயது குழந்தைகளுக்கு பத்து வயசு உள்ளவங்களுக்கு எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா ரேகை வளர்ச்சி அடையும்.
ப ரைட்.
அதற்காக தான் இந்த ரேகையை வந்து எடுக்கிறது.
சரி.
இதுல என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, ஆண் வலது பெண் இடது கை கட்டவரல் ரேகை எடுப்பாங்க.
ஆமா.
அப்ப பெண்ணுக்கு ஏன் இடது கையில எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமான் அதாவது பார்வதி தேவிக்கும் தன்னுடைய அங்கத்துல ஒரு பாதி இடம் கொடுத்திருக்காரு.
கரெக்ட். ம். சரி.
அப்ப தன்னுடைய அதான் அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு அவதாரம் சொல்றது,
அப் கண்டிப்பா.
தன்னுடைய அங்கத்திலே ஒரு பாதி இடமா இருப்பதனால அதனால ஆண் வலதுக்கும் பெண் இடது, பார்வதி தேவியார் பெண்ணா அவதாரம் எடுத்ததுனால பெண்களுக்கு இடது கையாகும்.
புரியுது. சரி. புரியுது. இப்ப புரியுது அந்த லாஜிக்கு. ம்.
புரியுதுங்களா? அந்த ரேகை அதுக்காக தான் எடுத்து அதுல வந்து இந்த பண்டல் இருக்குது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா ஜென்ஸுக்கு ரைட்டும் லேடிஸுக்கு லெஃப்ட் தம்பு பண்டல் எடுக்கிறது.
சரி.
அந்த பண்டல் எடுத்து நம்ம கிடைக்குதான்னு பார்த்து வாசிச்சு சொல்றதா அந்த நாடியோட நீங்க கேட்ட அந்த ஒரு கேள்வி.
அற்புதங்கய்யா, அற்புதங்கய்யா. ஒ ஒ ஒ ஒரு
சரி சரி சரி,
ரொம்ப அருமைங்கய்யா. ரொம்ப அற்புதம். நான் சொன்ன மாரி நெறைய விவரங்கள் இப்ப வந்து நம்ம நாடி போய் ப கேட்போம், பலன்கள் கேட்போம். அதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா இதுக்கு பின்னாடி இவ்ளோ பயிற்சி முறைகள் இருக்கு.
கண்டிப்பா
ஒரு குரு சேவை இருந்து ஒரு குரு வந்து ஆமா இவர் சிஷ்யர் வந்து ரெடி அப்படின்னு சொல்றவரைக்கும் அவருக்கு சேவை பண்ணி ஒவ்வொரு எழுத்து எழுதி அப்புறம் வாசிச்சு ஒரு வாசிச்சு அப்புறம் இந்த மாரி வந்திருக்கு.
கண்டிப்பாங்க.
ரொம்ப ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் ஐயா.
ஆமா
இப்ப வந்து ஒவ்வொருத்தர் யா- எல்லாருக்குமே நாடி இல்ல, யாருக்கு இருக்கோ அவங்க தான் பார்க்க முடியும்னு சொல்றீங்க சொல்லி சொன்னீங்க.
கண்டிப்பாங்க.
சோ இப்ப சப்போஸ் யாருக்காவது இல்லைன்னா நீங்க வந்து இப்போ வேற யாராவது சித்தர்கள், இப்ப நீங்க வந்து அகத்திய நாடி சொல்வீங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
நீங்க சொல்லக்கூடிய நாடி வந்து அகத்திய நாடி.
ம் ஆமா.
சோ இப்போ உங்ககிட்ட அந்த ஓலை இல்லை அப்படின்னா நீங்க வந்து வேற யார்கிட்டயாவது ரீச் அவுட் பண்ணுவீங்க, இருக்கா உங்ககிட்ட இருக்கான்னு கேட்பீங்களா?
இல்ல இல்ல, என்கிட்ட கொஞ்சம் அகத்திய நாடி இல்லாம மத்த கௌசிக நாடி, வசிஷ்ட நாடி, மத்ததெல்லாம் வச்சிருக்கேன். சிவநாடின்ற போல அதுல தேடி பார்ப்பேன்.
ஆமா. ஓ!
அதுலயும் கிடைக்கல அப்படின்னா அவங்க அவங்க ரேகைக்கு உண்டானது எங்களுடைய அந்த இது நாடி பாக்குற இடத்துல எங்க இருக்குதோ அங்கேருந்து நாங்க வர வச்சு உங்களுக்கு கொடுப்போம். அதுக்கான சில நாலு காலகட்டங்கள் ஒரு நாட்களை ஒதிச்சு சொல்லுவோம். இத்தனை நாள் கழிச்சு கால் பண்ணுங்க, வந்துருச்சா இல்லையான்னு பாத்துக்கலாம்
கரெக்ட். ரைட்டுங்கய்யா. ஐயா இப்போ வந்து இப்போ ரொம்ப அற்புதமான அத நான் சொன்ன மாரி நெறைய விளக்கங்கள் இப்போ வந்து பொதுவா தெரியாத விளக்கங்கள் நம்ம விவரங்கள் கத்துக்கிட்டோம்.
அப்படிங்கிறப்ப சொல்றேன்.
இப்ப இந்த நாடி, இந்த கைரேகை ஏன் வலது, இடது அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விவரங்கள்.
ஆமா
ஐயா இப்போ ஒரு உங்களோட நேரம் எனக்கு ரொம்ப போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க.
சோ உங்க நேரம் ஆயிட்டு இருக்கிறத கருதி நம்ம இன்னொரு பாகத்துல விரிவா என்னென்ன காண்டங்கள் இருக்கு, அந்த காண்டங்களோட பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, இதெல்லாமும் பார்க்கலாங்க ஐயா.
ம் கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
ஆனா இன்னைக்குங்க ஐயா, இப்போ யாரோ ஒருத்தங்க இதை பாக்குறாங்க, இந்த வீடியோ பாக்குறாங்க, அவங்களுக்கு வந்து நாடி ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க ஐயா, நீங்க எங்க இருக்கீங்க, உங்க விவரங்கள் என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாங்க. ம் ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஏர்போர்ட்டுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கத்துல பல்லாவரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க ஏரியா.
சரி.
இதுல வந்து நாடி ஜோதிட சிவபாலன், ஆஹ் பல்லாவரத்துல இருந்து பம்மல் போற வழிகள்ல பாத்தீங்கன்னா முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப், அது பக்கத்துலேயே மாடியில இருக்கு.
சரிங்க ஐயா.
இந்த ஆபீஸ் மாடியில இருக்குது.
ஆ.
என் பேரு சிவபாலன். அகத்தியர் சூட்சம நாடி அப்படிங்கிறத பாக்குறேன். அதுக்கான போர்டும் இருக்குது, பெரிய போர்டே இருக்குது.
சரிங்க ஐயா.
ஆஹ் செல் நம்பர் பாத்தீங்கன்னா இது வா வெளிநாட்டுல உள்ள நம்ம சொந்த பந்தங்கள்லாம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா வாட்ஸ்அப் மூலியமா ரேகை அனுப்பி ஆன்லைன்ல அதுலயே தெரிஞ்சுக்கலாம்.
ம். சூப்பர்.
அதுல பாத்தீங்கன்னா உம் எழுதி வாசிச்சு இந்த கேட்ட இப்ப சொன்ன இல்லையா, அதை போல சொல்லிடுவேன்.
ம்ஹ்ம்.
அதுக்கு பாத்தீங்கன்னா முதல்ல அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிக்கணும். செல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா nine eight four zero nine triple two three zero, இது ஒரு நம்பரு.
ம். ம்ஹ்ம்.
இன்னொரு number seven zero one zero four nine eight one zero one. இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அவங்க தேவையான அப்பாயின்மெண்ட்டை வாங்கி ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்துக்கிட்டாவே அவங்களுடைய, ஏன்னா எதிர்காலத்துல வர்ற பொக்கிஷங்கள் இது எல்லாருக்கும் கிடைக்காது.
ம்ஹ்ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுடைய சந்தாதியர்களுக்கு உண்டான நடக்க நடக்க எதிர்காலத்துல நடக்க நம்மளுக்கு வர்ற ஒரு நல்லதையோ கெட்டதையோ வந்து இது முன்கூட்டியே நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
தெரிந்து அதுக்கு தகுந்தா போல போ அவங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கலாம். அது போல எல்லாத்துக்குமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கல இருந்து சிறியவர்கள் வரையும் இந்த பலனை பார்த்து அதுக்கான வழியை தேர்ந்தெடுத்து அவங்க வாழ்க்கை முறையை சரியா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்தா நான் இதுல தெரிவித்து பதிவு பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா. எங்க என்ன கண்டிப்பா. பெர்சனலா என்ன நான் என்னோட சுய அனுபவத்துல உங்ககிட்ட பார்த்ததுல நெறைய விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில நடந்திருக்கு.
கண்டிப்பா. ஆமா, உங்களுக்கு தெரியும்.
அது ரொம்ப ஆமா உதவிகரமா தான் இருக்கு.
கண்டிப்பாங்க.
அது நம்ம ஒரு அ நம்ம ஒரு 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 புயலுக்கு ஒரு மழை வருது அப்படின்னா ஒரு கொடை எடுத்துட்டு போற மாரி கொஞ்சம் நம்மள பிரிப்பேர் பண்றதுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கு. அ ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களோட நேரத்துக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அ உங்களோட ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்க இந்த யூடியூப் பார்க்கிறவங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல நானு போட்டுடுவேங்க ஐயா.
சரிங்க.
அ ரொம்ப நன்றிங்க ஐயா. நம்ம மீண்டும் கண்டிப்பா சந்திப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. சரி.
மீண்டும் நாடி ஜோதிடம் பத்தி நெறைய அது பொக்கிஷம் பெரிய கடல்ன்னு நமக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அத கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து விரிவா பேசுவோங்க ஐயா. மிக்க மிக்க நன்றி.
கண்டிப்பாங்க ஐயா. நன்றி ஐயா.
நன்றி. வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.